ஐபிஎல் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பிக்கே மொரட்டு பிக்காக பண்ணியிருக்கிற மும்பை இந்தியன்ஸ். மும்பை இந்தியன்ஸை பொறுத்த வரைக்கும் மூன்றரை மணிக்கு ஆக்ஷன் ஆரம்பிச்சது. ஸோ மூன்றரை மணிக்கு ஆரம்பித்த ஆக்ஷனை ஸோ எட்டரை மணிக்கு தான் அவங்களுடைய ஃபஸ்ட்டு பிக்கே வந்தது ட்ரெண்ட் போல்ட்டு. ஸோ டோட்டலாக வந்து அஞ்சு மணி நேரம். ஸோ எனக்கெல்லாம் சரியான வந்துட்டு காண்டாயிருச்சு, என்னையா இது மும்பை இருக்காயலா இல்லையா, என்ன தான் பண்ணுறாங்க, எந்த பிளேயருக்கு பிட்டு கூட பண்ண மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு சொல்லி கொஞ்சம் எனக்கே வந்து காண்டாக தான் இருந்தது. பட் ஆனால் வந்து ஃபஸ்ட்டு பிக்கே மொரட்டு பிக்காக இருக்கிற மாதிரி நம்மளுடைய ட்ரெண்ட் போல்ட்டை இங்கேயே கொண்டாந்துட்டாங்க. ஸோ ஆல்ரெடி வந்துட்டு நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தது ஸோ ஸ்டார்க்கு, ஆர்ச்சர், அதுக்கப்புறம் வந்து ட்ரெண்ட் போல்ட் கண்டிப்பாக வந்து இந்த மூணு பேர்த்துலேருந்து யாராவது ஒருத்தர் வருவாங்கன்னு. ஸோ ஆர்ச்சருக்கு ஹெவியாக வந்து பிட் பண்ணாங்க. ஸோ அப்போது நிறையா எம்ஐ ஃபேன்ஸே வந்து பார்த்திங்கன்னா மறுபடியுமா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாக்குக்கு போனாங்க. பட் ஆனால் ராஜஸ்தான் ராயல்ஸ் உள்ள போந்து நம்மளை காப்பாற்றிட்டாங்க. பட் ஆனால் ட்ரெண்ட் போல்ட்டை விடுற மாதிரி கிடையாது. ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்க் கிளம்பிட்டார். ஸோ அடுத்தது வந்துட்டு அவர் சோல்ட் ஆனதுக்கப்புறமா தான் ஆர்ச்சருக்கு ஆல் அவுட்டாக அவங்க போனாங்க. ஸோ ஆர்ச்சருக்கு ஆல் அவுட்டாக போனதுக்கப்புறமும் கிடைக்கலன்னு ட்ரெண்ட் போல்ட் என்ன ஆனாலும் வந்து பரவாயில்ல பர்ஸே கொடுத்துட்ற அப்படிங்கிற லெவலுக்கு தான் ட்ரெண்ட் போல்ட்டை ஆல் அவுட்டாக பிட் பண்ணி டுவெல் பாயிண்ட் ஃபைவ் ஜீரோ க்ரோர்ஸுக்கு வந்துட்டு நம்மளுடைய ட்ரெண்ட் போல்ட் எடுத்தாங்க. ஸோ டோட்டலி ட்ரெண்ட் போல்ட் எடுத்தோன்னே எம்ஐயோட அஃபிஷியல் பேஜஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து போல்ட் அண்ட் பும்ராவோட combo, Boult and Bumrah reunion அப்படின்னு சொல்லி வேறு லெவலில் வந்து களை கட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் பும்ராவை வந்து பொறுத்த வரைக்கும் ஸோ அவரே வந்து ஸோ ரொம்பவே வந்துட்டு எக்ஸைட்டடாக இருப்பார் மறுபடியும் வந்துட்டு நம்மளுடைய ட்ரெண்ட் போல்ட்டோட ஜாயின் ஆகும்போது. ஏன்னா வந்து நீங்களே வந்து தெரியும் இப்போ வந்துட்டு அவங்களுடைய ரிட்டன்ஷன் பேஸ் யாரெல்லாம் என்ன ஃபார்மில் இருக்கிறாங்கன்னு. திலக் வர்மாலாம் இன்னும் வந்துட்டு ஒரு ரெண்டு வாரம் போச்சு அப்படின்னா number one T twenty batsman வந்துருவார் போல். ஸோ அதே நேரம் இப்போ பவுலிங் அட்டாக் அப்படிங்கிறதும் BUMRAH BOULT அப்படிங்கிற காம்பினேஷனில் வரும்போது கண்டிப்பாக வந்து ஆப்போசிட் டீம்ஸ் வேறு லெவலில் வந்துட்டு மாசாக இருக்க போகுது. ஸோ அந்த இடத்துல வந்து அந்த காம்பினேஷனை பார்க்கும்போது ஆப்போசிட் டீம்ஸுக்கெல்லாம் அல்லுடும் அப்படிங்கிறதுல எந்த டவுட்டும் கிடையாது. ஸோ ஃபஸ்ட்டு பிக்கப் பண்ணதோடய வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய டீம் மும்பை இந்தியன்ஸ் அடுத்த ஒரு பிளான் அப்படிங்கிறதும் நல்ல ஒரு ஸ்கெட்ச் போட்டாங்க. ஏன்னா மும்பை இந்தியன்ஸுக்கு ஃபஸ்ட்டு நீட் அப்படிங்கிறது வந்து பும்ராவோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லெஃப்ட் ஆர்ம் பேசர் அப்படின்னு நீட் இருந்தது. ஸோ அதே நேரம் BUMRAH BOULT அப்படிங்கிற அந்த ஒரு காம்பினேஷனை உள்ளே கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு மெயின் மெஜாரிட்டி இருந்துச்சு. ஸோ அதை இந்த இடத்துல வந்து முடிச்சிட்டாங்க. அதை முடிச்சதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய அடுத்த நீட் என்ன அப்படின்னு வந்து யோசிச்சாங்க. அவங்க பேட்டிங்கில் பெரிய லெவலில் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் பார்க்க வேண்டியதில்லை. பட் ஆனால் பவுலிங்கில் பேஸ் அட்டாக் அடுத்தபடியாக ஸ்பின்னை பார்க்கணும். ஸ்பின்னர்ஸை பொறுத்த வரைக்கும் அவங்ககிட்ட ஸ்பின் அட்டாக்கில் வீக்னஸ் இருந்தது. ஸோ அதனால் வந்து ஸ்பின் அட்டாக் கரெக்டாக வந்துட்டு அவங்க ட்ரெண்ட் போல்ட்டை வாங்கின அடுத்த செட்டே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பின்னர்ஸோட செட்டு தான். ஸோ ஸ்பின்னர்ஸோட செட்டு வந்த உடனேவே ஸோ கண்டிப்பாக வந்துட்டு எப்படியும் இந்த ஸ்பின்னர் செட்டில் மினிமம் வந்து ரெண்டு பிளேயரை வாங்கி போடணும் அப்படிங்கிறது அவங்க மைண்டில் இருக்குது அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிஞ்சுது. ஏன்னா வந்து அந்த ஸ்பின்னர் செட்டில் யார் யார் இருந்தா அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து நூர் அகமத், அதுக்கப்புறம் ராகுல் சாகர், அசரங்கா, சலம்கீல், தீக்ஷானா, ஜாம்பா. தீக்ஷானால ஆரம்பித்து அந்த ஒரு ஸ்பின்னர் செட்டில் தீக்ஷானாக்கு பிட் பண்ணாங்க, ஜாம்பாக்கு பிட் பண்ணாங்க, சலம்கீல் அன்சோல்டாக போனார், ராகுல் சாகருக்கும் பிட் பண்ணாங்க, அசரங்காவுக்கும் பிட் பண்ணாங்க. ஸோ டோட்டலி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஸ்பின்னர்ஸுக்குமே பிட் பண்ணி யாரையாவது ஒருத்தரையாவது கண்டிப்பாக எடுத்து வரணும் அப்படின்னு ட்ரை பண்ணாங்க. நூர் அகமதுக்கும் பிட் பண்ணாங்க. ஸோ நூர் அகமதை வந்து பார்த்தீங்கன்னா ஜிடி குறுக்கால வந்து அஞ்சு கோடி ஆர்டிஎம் பண்ணாங்க. எஃபிஎம்ல சிஎஸ்கே பத்து கோடி அப்படின்னு சொல்லி ஷாக்கிங்காக எடுத்துகிட்டு போனாங்க. ஸோ இதில் எந்த பிட்டையுமே நமக்கான பிட்டாக நம்மளால் வந்து மாற்றிக்க முடியல. பட் ஆனால் ஸ்பின்னர்ஸ் அப்படின்னு வரும்போது கண்டிப்பாக வந்து அவங்க இன்னுமே வந்துட்டு ரொம்ப குவாலிட்டியாக வந்து எதிர்பார்க்குறாங்க அப்படிங்கிறத தாண்டி ஸ்பின்னர்ஸுக்கு ப்ரைமரியாக ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு தெரியுது.
ஸோ ட்ரெண்ட் போல்ட் கண்டிப்பாக மீண்டும் வந்தது எஃபெக்டிவாக தான் இருக்குது. ஸ்பின்னர் ஸ்லாட்டில் யார் இருக்கலாம் அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.